Hi, hello, welcome back to our channel. இன்றைக்கி வந்து நம்மளோட சேனலில் என்ன நீங்கள் பார்க்க இருக்கீங்க அப்படின்னா, கார்த்திகை தீபத்துக்காக படையலுக்காக சமைச்சிட்ருக்கேன். வித்தின் ஒரு 2 ஹவர்ஸ்க்குள்ளே வந்து நம்ம சமையலை முடிக்க போகிறோம். தீபம் ஏற்றிட்டு படையல் வந்து போட போகிறோம். ஸோ அதுக்கான வேலைகள் தான் நடந்துகிட்ருக்கு. நம்ம ஒரு 4 பேர் தான் இருக்கோம் அப்படின்னும் போது அதுக்கேற்ற மாதிரி சமையல். ஸோ ரொம்ப குயிக்காகவே முடிஞ்சிடும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஓகேங்க. என்னை பார்த்து ஒருத்தவங்க என்ன கேட்டாங்க அப்படின்னா, இது கிச்சன் ஆண்ட இருக்கிறதுனால இந்த தலையை வந்து காய வைக்காமல் இருக்கேன், அதனால் அப்படி இருக்குது. ஓகே, என்னை பார்த்து ஒருத்தவங்க என்ன கேட்டாங்க அப்படின்னா, நீ என்ன ரொம்ப பெரிய ஆளா, ஃபோன் கூட பண்ணி பேச மாட்டேங்கிற அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. அவங்கக்கிட்ட வந்து நான் எதுவுமே சொல்லவே இல்லை, பதிலே பேசலை. சரிங்களா? பதிலுக்கு மனசில் நான் என்ன நினச்சிக்கிட்டேன் அப்படின்னா, நான் வந்து ரொம்ப பெரிய ஆள் கிடையாது, நீங்கள் ரொம்ப பெரிய ஆள், அதனால தான் வந்து உங்ககிட்டலாம் நான் பேசுறதுக்கு எனக்கு தகுதி இல்லை அப்படின்னு நினச்சிக்கிட்டு மனசுக்குள்ளேயே ஒரு சிரிப்பு சிரிச்சுக்கிட்டு அப்படியே அந்த இடத்துல இருந்து நகர்ந்துட்டேன். இதுதான் பார்த்திங்கன்னா, நான் நம்மளை பார்த்தா நிறைய பேருக்கு வந்து எப்படி இருக்குன்னு தெரியல. நம்ம பாட்டுக்கு சிவனேன்னு நம்ம வேலையை பார்த்துட்டு போகிறது வந்து நிறைய பேருக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும் போல இருக்குது பார்க்குறதுக்கே. நம்மளை வந்து ஏதாவது சொல்லணும்னு சொல்லுவாங்க போல இருக்குது, எதனா பேசணும்னு பேசுவாங்க போல இருக்குது. அதெல்லாம் வந்து நமக்கு தெரியும், சரிங்களா? ஏன்னா சில பேரோட வேலையே அதுதானே.
அப்புறம் பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் அவங்களோட வாழ்க்கையில் ஒரு ஸ்டெப் கூட எடுத்து வைக்காமல் இருப்பாங்க. அவங்களோட வாழ்க்கையில் எந்த ஒரு முன்னேற்றமுமே இல்லாமல் இருக்கும். எதையுமே வந்து பெருசாக பண்ணாமல் இருப்பாங்க. ஸோ அப்படிப்பட்டவங்கெல்லாம் என்ன செய்வாங்க அப்படின்னா, அவங்களுடைய வேலையை விட்டுட்டு எப்போ பார்த்தாலும் அடுத்தவங்கள பற்றி பேசுறது தான் காரணம். சரிங்களா? அவங்க என்ன செய்யணும், அவங்க அவங்களோட முன்னேற்றத்துக்காக, அவங்களோட குடும்பத்தினுடைய நலனுக்காக, அவங்க ஃபேமிலிக்காக அவங்க ஒவ்வொன்றும் யோசிச்சு பண்ணாங்க அப்படின்னா எப்போவுமே வந்து மற்றவங்கள பற்றிலாம் பேச மாட்டாங்க. சரிங்களா? இந்த வாழ்க்கையில் நிறைய பேர் ஒரு முன்னேறாமல் இருக்கிறதுக்கு மிகப்பெரிய காரணம் என்ன அப்படின்னா, அவங்கள பற்றி யோசிக்காமல் எப்போ பார்த்தாலும் மற்றவங்கள பற்றியே யோசிச்சுட்டு இருக்கிறது. சரிங்களா? ஸோ இதெல்லாம் வந்து செம காமெடியாக இருந்துச்சு இந்த விஷயம்லாம். நம்ம வந்து எப்படி சொல்கிறது, இதெல்லாம் நம்ம கண்ணால் பார்க்கும்போது அந்த அந்த இடத்துல கம்முன்னு நான் வந்துடுவேன். என்ன சொல்கிறதுனே எனக்கு தெரியாது. ஓகேங்க, இப்போ வந்து விசில் வந்துடுச்சு, இப்போ தான் வச்சேன்.